கடந்த காலத்தில் நடந்த தவறுகளினால் ஏற்படும் குற்ற உணர்ச்சியிலிருந்து எவ்வாறு விடுபடுவது?
ஓம் சாந்தி. கடந்த காலத்தில் நாம் செய்த தவறுகளினால் வரக்கூடிய அந்த குற்ற உணர்விலிருந்து நம்மை நாம் விடுவிப்பது எப்படி? இல்லையா? கடந்த காலத்தில் நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கான காரணத்தை நாம் முதல்ல அறிய வேண்டும். தவறுகள் கூட பார்த்தீங்கன்னா இரண்டு விதமான தவறுகள் ஏற்படுது. ஒன்று நம்ம தெரிஞ்சு செய்யக்கூடிய தவறு, இன்னொன்று தெரியாமல் செய்யக்கூடிய தவறு. நாம் தெரியாத செய்யக்கூடிய தவறுகளுக்கு நாம் ஏன் தவறு செய்தோம், நம் மூலம் ஏன் தவறு ஏற்பட்டது, இல்லையா? நம்ம இவ்வாறு நம்ம அறியாமையில் கூட நம் மூலமாக தவறு ஏற்படக்கூடாது என்று நமக்கு அந்த குறிக்கோள் இருக்க வேண்டும் முதல்ல. இல்லை, எவ்விதத்திலும் நம் மூலமாக தப்பு நடக்கக்கூடாது. அந்த மாதிரி குறிக்கோள் இருக்கும்போது நம்ம மீது நமக்கு முதல்ல கவனம் இருக்கும். மேலும் நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய தவறுக்கு மனசில் அவ்வளோவா பாதிப்பு ஏற்படாது. சரி, நம்மளால் அறியாமையில் தான் நம்ம நடந்திருக்கு அப்படி நான் பண்ணுறோம், நம்மை நாம் மன்னிப்பதற்கான அந்த குணம் வருகிறது. இப்போ ஜென்ரலாக பாருங்களேன், யாராவது தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, குழந்தைகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் என்ன பண்ணுறோம், உடனே சரி பரவாயில்லைங்க அப்படின்னு நம்ம மன்னிக்கின்றோம் அவங்கள. அதே மாதிரி நாம் அறியாமல் செய்யக்கூடிய தவறுகளை மன்னிப்பதற்கான அந்த நம்மளை மன்னித்து தன்னை தான் திரித்து கொள்வதற்கான அந்த ஒரு தெளிவு ஏற்படுகிறது. ஆனால் நாம் தெரிந்து செய்யக்கூடிய தவறுகள் தான் நம்மை அதிகமாக பாதிக்கின்றது, நம்முடைய உள்ளத்தை அதிகமாக பாதிக்கிறது. அது மனதில் நீண்ட காலமாக பதிஞ்சு போயிடுது, நம்மளை தெரிஞ்ச மாதிரி தப்பு நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இருந்தாலும் இவ்வாறு நடக்கக்கூடிய தவறை கண்டு நம்ம என்ன பண்ண போகணும், மீண்டும் நம்ம மூலமாக தவறு நடந்தது அப்படி ரிலீஸ் பண்ண பிறகு, நாம் உணர்ந்த பிறகு, தெரிந்தே நடந்த தவறாக இருக்கலாம், இருந்தால் நம் மூலம் இவ்வாறு தவறு நடக்கக்கூடாது என்ற அந்த உறுதிமொழியை நாம் எடுத்துக்கொண்ட பிறகு நம்மால் யாருக்கும் எவ்விதமான தடைகள் ஏற்படக்கூடாது, துன்பம் ஏற்படக்கூடாது, நம்மால் எவருக்கும் கஷ்டம் ஏற்படக்கூடாது. நாம் செய்த தவறினால் பிறருக்கு சுயம் முதல்ல நமக்கும் அதன் மூலமாக பல தீமைகள் ஏற்படலாம், பிறருக்கும் ஏற்படலாம். அப்போது அதை நம்ம உணர்ந்து கொள்வதன் மூலமாக கூட, மேலும் நம்மை நாம் மாற்றிக்கொள்வதன் மூலமாக கூட அந்த குற்ற உணர்விலிருந்து, குற்றமான பார்வையிலிருந்து நம்மை நாம் விடுவிக்க முடியும். இல்லை, பிறர் நம்மளை தவறான பார்வையில் பார்ப்பது செகண்டு. இல்லை, நம் மூலமாக செய்யக்கூடிய தவறு அதிகமாக நம்ம உள்ளத்தை உறுத்துகிறது, நம்மை வருத்துகிறது. நீண்ட காலம் அது நம்மிலிருந்து உள்ளத்திலிருந்து நீங்குவதற்கு காலம் பிடிக்கிறது.
இல்லையா? ஆகவே நம்ம என்ன பண்ணுறோம்? ஒன்று, நம்ம தவறு செய்யாமல் இருப்பதற்காக முழு முயற்சி எடுக்க வேண்டும். அறிந்தும் அறியாமலும் நம் மூலமாக எவ்விதமான தவறு ஏற்படக்கூடாது என்பதில் நம்ம உறுதியாக இருக்க வேண்டும். இல்லை, அறியாமல் நம்ம செய்யக்கூடிய தவறுகளை நாம் எளிதாக மாற்றுவது, அதன் மூலமாக மனசு வந்து குற்ற உணர்வு ஜாஸ்தி ஏற்படுறதில்லை. நம்ம அறிந்து செய்யக்கூடிய தவறுகள் தான் நமது உள்ளத்தை அதிகமாக பாதிக்கிறது, உள்ளத்தை வருத்துகின்றது, குற்றப்பார்வை நமக்குள்ளே வருகிறது. அப்போது ஒரு வாட்டி அதை ரியலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, சரி, நம் மூலமாக தெரிந்த தவறு நடந்து வச்சு இனிமேல் நம்ம கவனமாக இருக்கணும். நம்ம இது இல்லை, எந்த ஒரு காரணத்தால் நம்ம அந்த தவறை செய்தோம், அந்த காரணத்தினுடைய விதையை அறிந்து, இல்லையா, அந்த விதையை நாம் என்ன பண்ணுறோம், வேர்லேருந்து அந்த தவறை நாம் என்ன பண்ணுறோம், ஆழமாக நமக்குள்ளே உணர்ந்து ரியலைஸ் செய்து நீக்குவதன் மூலமாக, மேலும் நாம் அந்த குற்றத்தை நல்விதமாக மாற்றுவதன் மூலமாக கூட நாம் வந்து எளிதாக அந்த குற்ற பார்வையிலிருந்து நம்மை நாம் விடுவித்து கொள்ள முடியும். முதல்ல நாம் நமக்கு நாமே மன்னிப்பு கொடுக்க வேண்டும் இல்லையா? யார் எப்படி நம்ம பிறர் தவறு செய்யும்போது கூட நம்ம மன்னிக்கணும், எளிதாக மன்னிச்சிடுறோம், மறந்துடுறோம். ஆனால் சுயம் பல நேரம் செய்யக்கூடிய தவறுகளை நாம் மன்னிக்க முடியாமல், மாற்ற முடியாமல் அவதிக்குள்ளாகின்றோம் இல்லை. நமக்காக நம்ம என்ன பண்ணுறோம், அந்த தவறுகளிலிருந்து நம்மை நாம் விடுவிப்பதற்காக அந்த உறுதிமொழி எடுக்க வேண்டும். திட உறுதி இல்லை, அந்த டிட்டர்மினேஷன், அந்த திட உறுதியின் மூலமாகவும் தெளிவான அந்த மனோநிலையில் தன்னுடைய தவறுக்கான காரணத்தை ஆராய்ந்து அதை விதையையும் அதனுடைய வேர்களையும் நாம் பிடுங்குவதன் மூலமாக அந்த குற்ற பார்வையிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொள்ள முடியும். ஓம் சாந்தி.